இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் பென் கிவிர் இன்றைய தினம் விடுத்த ஒரு முக்கிய அறிவிப்பினால் இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய உள்ளூர் வாசிகள் மட்டுமல்லாமல் உலக நாடுகளில் இருந்து அதிகமான கண்டனங்கள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. அதாவது காசாவிலே இருந்து தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்று பிடித்து வைத்திருக்கக்கூடிய அத்தனை கைதிகளுக்கும் மரண தண்டனை கொடுக்க வேண்டும், அப்போதுதான் அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு அடியாக அமையும் என்கிற இந்த கருத்தை தொடர்ந்து இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய உள்ளூர்வாசிகள் இந்த கருத்துக்கு எதிராக இன்றைய தினம் போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். அவர்களினுடைய கைதிகளுக்கு நாங்கள் மரண தண்டனை கொடுத்தால் இஸ்ரேலிலே இருந்து பிடித்து செல்லப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கும் அங்கு இருக்கக்கூடிய போராளிகள் மரண தண்டனை கொடுப்பார்கள், இது கட்டாயம் நடக்கும் என்கிற ரீதியிலே அவர்களுடைய கருத்துக்கள் அமைந்திருக்கிறது. இந்த கருத்துக்கு எதிராக உலகம் பூராகவும் பல கண்டனங்கள் எழுந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த ஆறு வார காலமாக அமெரிக்காவினுடைய ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் ஹவுதிகள். இந்த சுட்டு வீழ்த்தப்பட்ட இந்த ஆளில்லா விமானத்தினுடைய பெறுமதி எவ்வளவு என்றால் கிட்டத்தட்ட இருநூறு மில்லியன் அமெரிக்கா டாலர் பெறுமதியான ஆளில்லா விமானங்கள் ஹவுதிகளினால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடியாகவும் மிகப்பெரிய ஒரு அழுத்தங்களாகவும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கிறது என்றுதான் கூற முடியும். இதனால் சர்வதேச உலகத்தில் அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது என்கிற ஒரு செய்தியை சர்வதேச ஊடகங்கள் இன்றைய தினம் வெளியிட்ட வண்ணம் இருக்கிறது.